வணக்கம், நான் உங்கள் anbilaval. சோழ நாட்டில் பிறந்து பாண்டிய நாட்டில் வாழ்ந்து சேர நாட்டில் கடவுளான kannaki கோயிலுக்கு தாங்க இன்றைக்கி நம்ம போக போகிறோம். தமிழ்நாடு கேரளா பார்டரில் மேற்கு தொடர்ச்சி மலையில் 4386 ஃபீட் அடி உயரத்தில் சேரன் செங்குட்டுவன் இமயமலையிலேருந்து கல் எடுத்துகிட்டு வந்து இந்த கோவிலை கட்டியிருக்காருங்க. நம்ம நினைக்கும் போதெல்லாம் இந்த கோயிலுக்கு போயிட முடியாதுங்க. வருஷத்தில் ஒரு நாள் சித்திரை பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தாங்க இந்த கோயில் திறந்திருக்கும். கேரளா வழியாக ஜீப்பில் போகலாங்க. தேனி கம்பத்துலேருந்தே ஜீப் வசதி இருக்குங்க. தமிழ்நாடு வழியாக போகணுன்னா கூடலூர் பளியங்குடி வழியாக மலைப்பாதையை கடந்து போகிற மாதிரியும் இருக்குங்க. நாங்கள் 7 கிலோமீட்டர் மலைப்பாதை வழியாக நடந்து தாங்க போனோம். ஒரு 2 மலை செங்குத்தான மலை மாதிரி தான் இருந்துச்சு. பயணங்கள் கடுமையாக இருந்தாலும் அங்கே போய் அமர்ந்த உடனே அந்த இயற்கையான காற்று மன அமைதியை கொடுத்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த kannaki தாயை பார்த்ததும் அவ்வளோ மனநிறைவுங்க. மேலும் கோயிலை பற்றியும் kannaki தாயின் வரலாறை பற்றியும் பெரிய வீடியோவாக போடலாமான்னு கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் அன்பில் இணைவோம்.